T K channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் தினத்தந்தி பேப்பர் அப்படியே பிரித்து படித்தேன். ஒரு நாலாவது பக்கத்தில் என்ன செய்தி இருக்குன்னா, ஒரு தேசிய மாணவர் படைக்க அந்த கேம்புக்காக போன மாணவியை பாலியல் பலாத்காரம், தாளாளர் முதல்வர் உட்பட்ட எட்டு பேர் கைது. மனசுக்கே வலிச்சிச்சு. இன்னைக்கு நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் அப்படியே கொந்தளிச்சு போயிருக்க ஒரு விஷயம் என்னென்னா, கல்கட்டாவில் நடந்த ஒரு மருத்துவக் கல்லூரி பிஜி படிக்கிற ஒரு மாணவியினுடைய மரணம். எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடக்கும், எல்லாமே கொஞ்ச நாளைக்கு பரபரப்பாக பேசுவோம், ப்ரொட்டஸ்ட் நடக்கும். ஆனால் அதுக்கப்புறம் இனி வருங்காலங்கள் அது என்ன ஆகும்னு தெரியாமல் அப்படியே மறைஞ்சு போயிடும். இந்த கல்கட்டா முதுகலை மருத்துவக் கல்லூரி மாணவியோட விஷயத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் மனசை அப்படியே கொந்தளிக்க வைக்குது அப்படின்னா, முதல் விஷயம், நாம் ஒரு மருத்துவரை வந்து எப்போவுமே ஒரு தெய்வமாக பார்ப்போம். இரவு பகல் பார்க்காம, சாப்பாடு தூக்கம் எதை பற்றியுமே யோசிக்காமல் துடிதுடிச்சு அப்படியே உயிர் போகும் தருவாயில் உள்ள எத்தனையோ பேருடைய உயிரை காப்பாற்றிருக்கிற கண் கண்ட தெய்வங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இப்போது இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தா பெண்களுக்கு ஏற்படுத்துகிற எல்லா பலாத்காரங்களும் எங்கேயோ தெரியாத இடத்துல, தெரியாத முன்பின் தெரியாதவர்கள், அந்த மாதிரியான கொடூரங்கள் தான் அரங்கேறி இருக்கும். ஆனால் நாம் வேலை பார்க்குற இடம் நமக்கு எப்போவுமே ஒரு பாதுகாப்பாக இருக்குது அப்படிங்கிற உணர்வு நமக்கு இருக்கும். எப்படி நம்ம ஒரு தாயினுடைய மடியில் போய் படுத்துக்கிட்டோம்னா நமக்கு எப்படி ஒரு சுகமாக இருக்குமோ, அதே மாதிரி நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, நம்ம வேலை பார்க்குற இடத்துலையும் நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது. நமக்கு தெரிஞ்ச முகங்கள் பார்க்கும் பொழுது இவங்க நமக்கு ஒரு பாதுகாவலனாக இருப்பாங்கன்னு எல்லா பெண்ணுக்குமே ஒரு தைரியமும் ஒரு சந்தோஷமும் ஒரு மனதில் ஒரு பாதுகாப்பும் இருக்கும். ஆனால் இந்த கொடூரம் அரங்கிருக்கு அரங்கேறி இருக்கிற இந்த இடம் எங்கன்னா, அந்த முதுகலை மருத்துவக் கல்லூரி மாணவி வேலை, அதாவது படிச்சுக்கிட்டே அவங்களுக்கு வந்து டியூட்டி டாக்டராகவும் வேலை பார்க்கணும். ஏன்னா அவங்க எம்பிபிஎஸ் முடிச்சிட்டாங்க, பிஜி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ முப்பத்தாறு மணி நேரம் அவங்க தொ தொடர்ச்சியாக வேலை பார்த்துட்டு அலுப்பாக இருக்குது. அவங்க காலையில் தூங்க வர நேரத்தை பார்த்தீங்கன்னா காலையில் விடியகாலையில் மூணு மணி. நான்லாம் எழுந்துக்கிற நேரம் காலையில் மூணு மணி, அவங்க தூங்குறதுக்கே வராங்க. அப்போது அந்த மாணவிக்கு வேற எங்கேயும் தனியாக ஓய்வெடுக்கிற அறை இல்லை. அப்போ உடல் சோர்வாக இருக்குது. அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, அங்கே ஒரு பெரிய செமினார் ஹால் இருக்குது. அந்த செமினார் ஹாலில் காலையில் மூணு மணிக்கு வந்து படுக்கிறாங்க.
இப்போது நம்ம படிக்கிற கல்லூரியில் எல்லா இடமும் நமக்கு பழக்கப்பட்ட இடமா இருக்கும். அப்போ எந்த இடத்துலையும் நம்ம ஒரு ஆடிட்டோரியத்துக்குள்ளார போகிறோம், நம்ம கதவை பூட்டிக்கிட்டுலாம் அங்கே போய் உட்காந்துலாம் இருக்க மாட்டோம். இது நம்மளுடைய இடம், நம்ம வேலை பார்க்குற இடம், நம்ம செமினார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு தைரியத்தில் அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு அந்த மருத்துவக் கல்லூரி மாணவி என்ன செய்கிறாங்கன்னா, பிஜி மாணவி படுத்து தூங்குறாங்க. ஒரு நாலு மணிக்கெல்லாமே அந்த அயோக்கியர்கள்னு சொல்கிறதா ஏதோ ஒரு இடத்துல இப்போ தான் நான் ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், நாயின்னு திட்டாதீங்க, ஏன்னா நாய்க்கு கூட கொஞ்சம் அறிவு இருக்கும், மிருகங்கள் கூட இந்த மாதிரியான ஒரு பலாத்காரத்தை செய்யாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் சொல்கிறேன், அவங்கள வந்து வார்த்தைகளால் மட்டும் என்னால் திட்ட முடியல, மனசால் இதயத்தாலேயே மனிதனா அப்படின்னு நமக்கெல்லாம் நினைக்க வைக்குது. கழுத்து எலும்புகளை அப்படியே உடச்சிருக்காங்க. கண்ணாடி போட்டிருந்த அந்த பொண்ணை, அந்த கண்ணாடி கண்ணில் போட்டிருந்த கண்ணாடி போய் அந்த கண்ணில் குத்தி ரத்தம் வழியுது. அப்போ அந்த பொண்ணு எவ்வளவு போராடி இருக்கணும். ஒரு தாயா, ஒரு ஆசிரியரா அந்த பெண்ணோட நிலைமையை நினச்சி பார்க்கும்பொழுது மனசு அப்படியே பத பதச்சு போகுது. அந்த இடுப்பு எலும்பை உடைச்சிருக்காங்க, கால் உடஞ்சிருக்கு. அப்போது அந்த உடைக்கிறது ஒரு பத்தாவது மாடியிலேருந்து உழுகிறனுக்குன்னா உடஞ்சி போகலாம் எலும்புகள். ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு முப்பத்தோரு வயது ஒரு பெண்ணுக்கு ஒரு காலை உடைக்கணும், எலும்பை உடைக்கணும் அப்படின்னா அவளுக்கு எவ்வளவு ஒரு வேதனை இருக்கும், அவளுக்கு எவ்வளவு ஒரு வலி வலிச்சிருக்கும். யாராவது வரமாட்டாங்களா, நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களா அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்கும்ல. எத்தனை பேருக்கு அந்த பொண்ணு வந்து ஒரு மருத்துவராக சிகிச்சை அளிச்சிருப்பாங்க, எத்தனை பேருடைய வாழ்க்கையை காப்பாற்றிருப்பாங்க. அதை நினைக்கும் பொழுது அப்படியே மனசே பதப்பதைக்குது. இப்போ அந்த பெண் வந்து இறந்துட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க, துடிச்சாங்க, பலாத்காரத்துக்கு ஆளானாங்க, இறந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு உணர்வு இல்லை. ஆனால் உயிரோடு இருக்கிற அவங்களுடைய பெற்றோர்கள் இருக்காங்கல்ல, அம்மாவும் அப்பாவும், வாழ்க்கைக்கும் அந்த மாதிரியான ஒரு நிலைமை எந்த தாய்க்கும் எந்த தகப்பனுக்கும் வரக்கூடாது. அப்படியே நம்ம பிள்ளைங்க இப்படி ஒரு தடுக்கி விழுந்தா கூட நமக்கு அழணும் போல இருக்கும், ஓடி போய் துடி துடிச்சு போய் தூக்குவோம். இந்த மாதிரியான ஒரு நிலைமை அப்படியே பார்த்து பார்த்து வளர்த்த அந்த பொண்ணுக்கு நடக்குது அப்படின்னா அந்த பெற்றோர்கள் ஒரு ஒரு நிமிஷமும் அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்கும். அந்த பொண்ணுக்கு வந்து டைரி எழுதுகிற பழக்கம் இருக்குது. கடைசியாக அவங்க எழுதின டைரியில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, நான் இந்த பிஜியில் ஒரு தங்கப்பதக்கம் வாங்கணும், நான் வந்து தங்கப்பதக்கம் வாங்கி எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அந்த கனவுகள் கலைஞ்சு போச்சுல்ல. ஒரு அயோக்கியனுடைய ஒரு அயோக்கியத்தனத்தால் ஒரு பெண்ணினுடைய கனவுகள், ஒரு பெற்றோர்களுடைய அந்த வாழ்க்கை சதஞ்சு போகுதுன்னா நம்ம சமுதாயம் எங்கே போயிட்டுருக்கு? பள்ளியில் மாணவிகளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, வேலை பார்க்குற இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதில் காந்தியடிகள் சொன்னார், இரவு பன்னெண்டு மணிக்கு உடல் நிறைய அப்படியே நகைகளோடு போகணும்னு. நகையே தேவையில்லை. ஒரு மரத்துக்கு புடவையை கட்டி வைத்திருந்தாலும் இந்த வக்கரம் பிடித்தவர்களுடைய மனங்களுக்கு வந்து அதை என்ன செய்யணும்னு தெரியாமல் போதையில் இருக்காங்க. அவன் வந்து இந்த சஞ்சய் ரெட்டி, அவனுக்கு வந்து ஒரு முப்பத்தி மூணு வயதாகுது. அவன் கண்ணை பார்த்தாலே அதில் ஒரு கொடூரம் இருக்குது. அவனை பார்க்கும் போதே நமக்கு அப்படியே வெறுப்பாக இருக்குது. இவனுக்கெல்லாம் ஒரு அம்மா, ஒரு அப்பா, இவனுக்கும் அக்கா தங்கச்சிங்க, நாலு மனைவிகள், நாலு மனைவியையும் கொடுமைப்படுத்தி அடித்து துரத்தியிருக்கான். அந்த மாதிரி ஒருத்தன் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் சிவிக் ஒர்க்கர், அதாவது போலீஸுக்கு உதவுறவன். அந்த மருத்துவக் கல்லூரியும் மருத்துவமனையும் இணைஞ்சிருக்கு ஆர்ஜி காரில், மேற்கு வங்கத்தில். அந்த ஆர்ஜிகார் ஹாஸ்பிட்டல் அண்டு ஹாஸ்பிட்டலில் தான் அவன் வேலை பார்க்குறான். வேலைன்னா எப்படின்னா எல்லாருக்கும் உதவுறது, எல்லாருக்கும் டாக்டர்ஸை கொண்டு போய் கொடுக்கறது, அவங்களுக்கு அதுக்காக அவனுக்கு என்னென்ன வேணுமோ அவன் இடையில கைவிட்டு வாங்கிக்கிறது, அந்த மாதிரி இருந்திருக்கான். அவனுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்குது. ஒரு இப்போ சொல்கிறாங்க அவன் ஒரு சைக்கோ, அவனுடைய மனநிலை சரியில்லைன்னு. அப்படி இருக்கிற ஒருத்தன் எப்படி ஒரு போலீஸ் சிவிக்காக இருந்திருக்க முடியும்? எப்படி ஒரு மருத்துவமனையில் ஒரு எல்லாருக்கும் உதவி செஞ்சுருக்க முடியும்? இப்பயும் அவனுடைய நடவடிக்கையை பார்த்தோம்னா இவ்வளோ பெரிய ஒரு கொடுமையை செஞ்சோங்கிற ஒரு எண்ணமும், போதையில் நடந்துச்சா, போதையில் வந்து இந்த மாதிரியெல்லாம் துன்புறுத்த முடியுமா? முன்னாடி நிற்கிறத தன்னுடைய தாயாக இருக்காதா? அவனுக்கு நம்ம பேட் டச் சொல்லிக் கொடுக்கணும், குட் டச் சொல்லிக் கொடுக்கணும், இதெல்லாம் தேவையே இல்லை. இவங்களுக்கெல்லாம் எப்படி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு என்னெல்லாம் நடந்துச்சோ அதை எல்லாத்தையும் இவனுக்கு திருப்பி செய்யணும். அப்போ தான் அடுத்தவங்களுக்கு ஒரு பயம் வரும். சரி, அப்படி செஞ்சால் மட்டும் எல்லாமே முடிஞ்சு போயிடுமா? இல்லை தண்டனை கொடுத்துட்டா நடந்ததெல்லாம் மாறி போயிடுமா? இப்போ இவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறோம், இவனுக்கு சித்திரவதை கொடுக்குறோம், இவனுக்கு என்னென்னலாம் நம்ம மக்கள் கையில் மாட்டினாலே அவனை வந்து உயிரோடையே இருக்க முடியாது. இப்படி ஒரு தண்டனை அவனுக்கு கொடுத்துட்டா போன பொண்ணோட உயிர் திரும்பி வந்துடுமா? அந்த வேதனைகள் மாறிடுமா? இனி வந்து இதே மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அந்த மருத்துவக் கல்லூரி மாணவி வந்து தன்னுடைய வகுப்புகளை முடிச்சுட்டு ஹாஸ்டலுக்கு போகலாம். இப்போ இவங்க வந்து டியூட்டி டாக்டராக இருக்காங்க. டியூட்டி டாக்டராக இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஓய்வெடுக்கிற அறை க இல்லையா, அது நம்ம எனக்கு சரியான விவரங்கள் தெரியவில்லை, நம்மளுடைய செமினார் ஹால் தானேன்னு வந்திருக்கிறாங்க. இப்போ இது ஒருத்தரா நிறைய பேர் சேர்ந்த ஒரு கூட்டு பலாத்காரமாக தெரியல. யாராக இருந்தாலும் அவர்களை மிருகத்தோட கூட நம்மளால் ஒப்பிட முடியாது. ஏன்னா ஒரு சித் ஒரு எதிரியை கூட இந்த மாதிரி ஒரு மிருகத்தால் கூட அது மாதிரிலாம் செய்ய முடியாது. முன்னாடி இருக்கிறது ஒரு பொண்ணு. அப்படியே நம்ம நாட்டில் வந்து பெண்களை வந்து அப்படியே நதிகளை வந்து பெண்களோட பேரில் சொல்கிறோம், அப்படியே இந்தியாவை வந்து அப்படியே இந்திய தாயின்னு சொல்கிறோம். யாரும் வந்து அப்படியே தெய்வங்களுடைய பேர் எல்லாமே வந்து காளியாத்தா, காளியம்மன், மாரியம்மன், மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன் அப்படின்னு எல்லா கடவுளுடைய பெ பெண் கடவுள்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் கடவுளாக மதிக்கலைனாலும் பரவாயில்ல, பெண்ணை ஒரு மனுஷனாக மதிங்க. ஒரு அறிவியலார்னா நான் நினச்சி பார்க்குறேன் என்ன செய்யலாம். பெப்பர் ஃப்ரை வந்து ஒரு அயோக்கியம் வந்தோடனே பெப்பர் ஃப்ரை எடுத்து அடிச்சுட்டு இருக்க முடியாது. சரி, அந்த எல்லா பெண்களுக்குமே ஒரு கராத்தே இல்லை ஒரு தற்காப்பு கலை கற்றுக் கொடுத்தாள்னா இரவு நேரத்தில் அப்படியே முப்பத்தாறு மணி நேரம் தொடர் வேலையை செஞ்சுட்டு அசந்து படுத்திருக்க பெண்ணுக்கிட்ட மேலே வந்து ஒரு மிருகம் வந்து விழும்போது அவள் எழுந்து நின்று அது என்னன்னு புரியறதுக்குள்ளேயே அவளால் தற்காப்பு கலைகளெல்லாம் பயன்படுத்த முடியாது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஒரு அறிவியலாளர்கள்ட்ட என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, எவ்வளவோ நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். சுனிதா வில்லியம்ஸ் வந்து நான் இப்போ நம்ம வந்து விண்வெளியில் இருக்காங்க. இந்த மாதிரி கண்டுபிடிக்கும் பொழுது ஏதோ ஒன்று, அதாவது இப்போ ஒரு மொபைலில் ஒரு ரெட் கலரில் ஒரு பட்டன் வச்சிருது. அந்த பட்டனை ஏதாவது ஒரு ஆபத்து காலத்தில் டக்குன்னு அதை நம்ம தட்டினோம்னா ஒரு அலார்ம் அடிக்கிறது, யார் யாரெல்லாம் ஃபோன் நம்பர் நம்ம போட்டு வச்சுருக்கோமோ அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஃபோன் போய் சேர்றது, நம்மளுடைய இடத்தினுடைய ஜிபிஆர்எஸ் லொக்கேஷன் அவங்களுக்கு போய் சேர்றது, உடனே பதறி அடிச்சுக்கிட்டு எல்லாம் வரலாம். ஏன்னா இப்போ ஒரு ஆப்பாலாம் நம்ம போட்டிருந்தோம்னா நம்ம போய் அந்த பிரச்சனைக்கு இடத்துல போய் ஆப்பெல்லாம் தட்டிட்டு இருக்க முடியாது. ஒரு சா எல்லா மொபைல்லையும் சாதாரணமாக ஒரு ரெட் பட்டன், அது எங்கே நமக்கு பெண்களுக்கு ஆபத்து நடக்குதோ அப்போ அதை அழுத்துனா எல்லாருக்கும் ஒரு அலாமும், யார் யாரெல்லாம் அதில் நம்பர் நம்ம யார் யாருக்கு போகணும்னு நினைக்கிறோமோ போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் உள்ள நம்பருக்கு, அந்த லொக்கேஷனுக்கு நியர்பையில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அவங்க பெற்றோர்களுக்கு, அவங்கள சார்ந்தவங்களுக்கு இந்த மாதிரி ஆபத்தில் இருக்கிறேன்னு ஒரு மெசேஜு, ஒரு பீப் சவுண்டு, அந்த மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். ஏன்னா மிருகங்களை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். நம்ம பார்க்குறோம், ஒரு கொடூரமான சிங்கமும் ஒரு புலியும் கூட ஒரு அன்புக்கு அடிபட்டு நடக்குது. இந்த மாதிரி இந்த சஞ்சீவ் ரெட்டி மாதிரியான மனிதர்கள் நாலு மனைவிக்கு கொடுமை இழைச்சி அவன் ஒரு கஷ்டப்படக்குள்ளே அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் இவனை வந்து தண்டனை கொடுங்கன்னு. இப்படி ஒரு பிள்ளைய பெற்று வளர்த்து இன்னொரு பெண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்த அந்த தாய்க்கு இதை விட ஒரு தண்டனை என்ன வேணும்? அவங்க சகோதரிகள்லாம் சொல்கிறாங்க, எங்கள் தப்பு செஞ்சிருந்தா தண்டனை கொடுங்கன்னு. ஆனால் இது தண்டனையோடு இருக்கக்கூடாது, இது அடுத்தவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும். இனி வருங்காலங்களில் பெண்கள் ஆபத்தான நிலையில் இருக்கும் பொழுது யாருக்காவது சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறைகளை நம்ம செய்யணும். இப்போ தான் நான் ரீசெண்டாக ஒரு புத்தகத்தில் படித்தேன், பிடிக்காத ஒரு ஆண் வந்து கட்டி பிடிச்சானா ஒரு ஷாக் அடிக்கும் அந்த பெண் மேலே. அந்த கற்பனை கூட நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட நம்மளுடைய சாதாரண மொபைலில், ஏன்னா மொபைல் மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு போகிற எல்லா இடத்துலையும் வச்சுருப்போம். ஒரு சிவப்பு பொத்தானும் அந்த பொத்தானை அழுத்துனா ஒரு அலாமோ இல்லை வந்து யாராக இருக்காங்க நான் கஷ்டத்தில் இருக்கேன்னு ஒரு செய்தியோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு செய்தியோ கொடுக்க மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும்னு நான் வந்து அறிவியலார்கிட்ட கேட்குறேன். அந்த மாதிரியான ஒரு முயற்சியில் ஈடுபடணும். பெண்களான சேஃப்டிங்கிறது வந்து ஒவ்வொரு நேரமும் ஒருத்தவங்க வந்து பெத்த தாய் தகப்பனாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு பெண்ணோட போக முடியாது. இந்த கமெண்ட்ஸ்லாம் படிச்சீங்கன்னா என்னுடைய வயிற்றுல அப்படியே நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்க பெண்களை, பெண் இது வந்து பெண் மட்டுமே சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. இந்த பெண்ணுக்கு நடந்த அந்த கொடுமை இருக்குல்ல, அது அவன் அந்த துன்புறுத்திய அந்த பாலியல் பலாத்காரம் செய்த அந்த அறிவே இல்லாத அந்த மிருகத்துக்கு தான் வந்து மாபெரும் ஒரு அசிங்கம், கேவலம். அவனை பெற்றெடுத்த தாய்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிள்ளையை வளர்த்துருக்காங்க அப்படின்னா அது அந்த பெண்ணை வந்து நான் அந்த தாயை வந்து அவருடைய அந்த தாய் என்கிற அந்த பதவியிலிருந்து அவங்க வந்து இறங்கிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் இந்த சஞ்சீவ ரெட்டியாக இருந்தாலும் சரிதான், எத்தனை பேராக இருந்தாலும் சரிதான், இதில் அரசியல் கலக்காமல் ஒவ்வொருத்தரும், அதாவது குழந்தைகள் இல்லாத தாய்கள் இருக்கலாம், திருமணமே ஆகாத கன்னிகள் இருக்கலாம், ஆனால் எல்லாருமே யாரோ ஒரு தாயினுடைய குழந்தைகளாக தான் இருக்கணும். அதனால அந்த கொல்கட்டா டாக்டருடைய இந்த கொடூரமான சித்திரவதை, அந்த பொண்ணு அனுபவிக்கிற அந்த சித்திரவதையை நினச்சி பார்த்தாலே மனசு அப்படியே கொதிச்சு போகுது நமக்கு. அப்படியே இரவு நேரங்களில் படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. ஆனால் இதுக்கு என்னுடைய மனதில் என்ன தோணுதுன்னா, ஏதாவது ஒரு இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கணும். ஒரு பயங்கரமான தண்டனை கொடுத்துட்டா இது மாறுமா? இல்லை சட்டங்களை வந்து ரொம்ப நல்லா மாற்றி நல்லா கிடுக்குப்பிடி கொடுத்தா மாறுமா? மனிதனுடைய மனநிலை மாறினா இது மாறுமா? இல்லை ஏதாவது அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலம் பெண்களுக்கு ஏதாவது ஆபத்துகள் வரும்போது அதை சொல்லிக் கொடுக்குற மாதிரி நம்ம செய்யலாமா? இதெல்லாம் வந்து ஒரு மன ஓட்டங்கள். இதில் வந்து யாருமே சரி எந்த விதமான வேறு விதமான சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் எல்லாரும் ஒன்றா நின்று, இது யாரோ ஒரு மருத்துவ மாணவிக்கு ஏற்பட்டது எனக்கு என்ன அப்படின்னு இல்லாமல், ஒரு ஒரு பெண்ணும் ஒரு ஒரு தாயும் ஒரு ஒரு மகளும் ஒரு ஒரு மனிதனும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், இந்த மாதிரியான நிகழ்வுகள் இனிமே பெண்களுக்கு ஏற்படுத்த ஏற்படக்கூடாது. பெண்கள் வந்து ஒரு நம்பிக்கையாக எல்லா இடத்துலையும் வேலை பார்க்குற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கணுன்னா இந்த மனமாற்றம்ங்கிறது ஆண்களுக்கும் வேணும், பெண்களுக்கும் வேணும். இந்த மாதிரி கொடூரர்களுக்கு கொடுக்குற அந்த தண்டனைகள் வந்து இனிமே இன்னொருத்தனுக்கு வந்து அது ஒரு பாடமாக இருக்கணும். இனிமே பெண்களை வந்து இதே மாதிரியான இப்போது இவனுக்கு கொடுக்குற தண்டனையால் அந்த நடந்த நிகழ்வு மாறவே மாறாது. ஆனால் இனிமேல் இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்காமல் நம்மளால் தடுக்க முடியும் அப்படின்னா எல்லாரும் ஒருத்தவங்களுடைய கரங்களோட ஒருத்தவங்களோட நின்று, இது என்ன ஒரு மேற்கு வங்காளத்தில் நடந்துச்சு எங்கள் தமிழ்நாட்டில் நடக்கலன்னு சொல்லக்கூடாது. இது ஒரு தமிழ்நாட்டில் ஒரு என்சிசி மாணவிக்கு பாலியல் பலாத்காரம் நடந்திருக்குன்னு மேற்கு வங்கத்தில் சொல்லக்கூடாது. அனைவருமே மனித உயிரினங்கள். அப்போது இந்த மனித உயிர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு துயரங்களும் துக்கங்களும், ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு அநீதியும் நிகழும் பொழுது அது எல்லாருடைய மனங்களையும் பாதிக்கிறது. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நின்று இந்த மாதிரி கொடூரர்களுக்கு நல்ல தண்டனை கொடுத்து பெண்களை வந்து பாதுகாத்து இந்த மாதிரியான ஒரு செய்தி இனி வருங்காலங்களில் நம்மளுடைய காதுகளிலோ நமது செவிகளிலோ நம்மளுடைய புலன்களுக்கோ கேட்கக்கூடாது, உணரக்கூடாது, தெரியக்கூடாது அப்படின்னு இறைவனிடம் பிரார்த்தித்து இந்த நிகழ்வு வந்து என்னுடைய மனதை வந்து ரொம்ப புண்படுத்தி இருக்கு, வேதனைப்பட வைத்திருக்கு, கொந்தளிக்க வச்சிருக்கு. எனக்கும் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. நானும் என்னுடைய மாணவ மாணவியர்கள் எல்லாமே என்னுடைய குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்லுவேன். அதனால் எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் மோ நீங்கள் போதை வஸ்துக்கள் உபயோகித்தால் உங்களுடைய இடத்த விட்டு நீங்கள் வெளியில் போகாதீங்க. மனம் தவறி உங்களுடைய நிலை தவறி இங்கே இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கேயே இருங்க. இது வந்து இது அறிவுரைன்னு சொல்கிறதா இல்லை இவங்களுக்கு தண்டனை தான் நம்ம கொடுக்கறதா எது என்று எனக்கு சரியாக சொல்ல தெரியவில்லை. ஆனாலும் மனம் கொந்தளித்து இருக்கிறது. ஒரு எந்த ஒரு பொண்ணுக்கும் எந்த ஒரு தாய்க்கும் இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படுத்தக்கூடாது. இதை விரைவாக முடித்து இனி வருங்காலங்களில் மருத்துவராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வக்கீலாக இருந்தாலும் சரி, அது ஒரு கல்லூரி பேராசிரியராக இருந்தாலும் சரி, வேலையே செய்யாமல் ஒரு ரோடோரத்தில் தூங்குற ஒரு அருமையான பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பெண்ணும் பாதுகாக்கப்பட வேண்டும். அவளுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கணும், அவருக்கு ஒரு சந்தோஷம் இருக்கணும். இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து மனசில் ஒரு பயத்தை ஏற்படுத்துது. அது பெற்றோர்களுக்கும் ஏற்படுத்துது, பெண்களுக்கும் ஏற்படுத்துது. பெண்களுடைய வாழ்க்கை என்பது பெண்களுடைய உரிமையாக இருக்க வேண்டும். இவனுக்கு நல்ல தண்டனை கொடுக்கணும். இனி வருங்காலங்களில் இந்த மாதிரி ஒரு செய்தி வராமல் இருக்கணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.